அனைவருக்கும் வணக்கம். முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை தினத்தந்தி குறுக்கெழுத்து புதிர். ஒன்று அலைகள் ஓய்வதில்லை திரைப்படம். ஒன்று அலைகள் ஓய்வதில்லை. நாலு பாம்பு அரவம். எட்டு கோளினி திருப்பதி பிரசாதம். திருப்பதி பிரசாதம் லட்டு. லட்டை வந்து சமஸ்கிருத லட்டு அப்படிங்கிறது வந்து சமஸ்கிருத சொல், கோளினி அப்படிங்கிறது தான் தமிழ் சொல். ஒன்பது சொற்களுக்கான பொருள் அர்த்தம். சொற்களுக்கான பொருள் அர்த்தம். பதினொன்று அயலவர் அந்நியம் அந்நியர். பதினாலு கோள வடிவம் உருண்டை வடிவம். கலியுகத்தின் பத்தாவது அவதாரம் கல்கி அவதாரம். விஷ்ணு எடுத்த பத்தாவது அவதாரம் கல்கி. பதினாறு ஒரு பெண் நடன இயக்குனர் கலா மாஸ்டர். ரத்தினங்களால் பதிக்கப்பட்ட கிரீடம் மணிமகுடம். கிரீடம் அப்படின்னா மகுடம், ரத்தினங்கள் பதிக்கப்பட்டிருக்கிறதுனால மணிகள் பதிக்கப்பட்டிருக்கிறதுனால அது மணிமகுடம் அப்படின்னு சொல்கிறோம். பதினெட்டு உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம். உழவு பதினெட்டு உழவு. இந்த சொல்லை சொல்லியவர் பாரதியார். அடுத்து வலமிருந்து இடம். மூணு சமீபம் அருகாமை அண்மை, அருகாமைன்னு சொல்லுவோம் அல்லது அண்மைன்னு சொல்லுவோம். அடுத்து வேதனை. ஆறு வலி. நிறம் சாயம் வண்ணம். இருபத்தி ஒன்று தத்து எடுத்தல் ஸ்வீகரித்தல் ஸ்வீகாரம் ஸ்வீகாரம் செய்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. மேலிருந்து கீழ் பிரதிகூலத்தின் எதிர்ச்சொல். பிரதிகூலம் அப்படின்றது அனுகூலம், எதிர்ச்சொல் வந்து அனுகூலம். பிரதிகூலம் அப்படின்ற பொருள் என்ன அப்படின்னா பாதகம், தீமை, கைகூடாமை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால் அதற்கு எதிர்பொருள் வந்து அனுகூலம். அடுத்து நேத்திரம். நேத்திரம் அப்படின்னா கண். சமஸ்கிருத சொல் நேத்திரம் அப்படிங்கிறது கண் என பொருள்படும். நேத்திரம் ரெண்டு கண். அடுத்து தந்தையின் சகோதரி. மூணு அத்தை. தவறான, முட்டாள்தனமான, அபத்தமான, சரியற்ற, முறையற்ற அப்படின்னு வரும். இந்த இடத்துல அபத்தம் அப்படிங்கிறது தான் சரியான ஒரு வார்த்தை. அடுத்து ஆடத் தெரியாதவள் தெரு கோணல் என்றாலாம். பத்து மேலிருந்து கீழ் பத்து ஆடத் தெரியாதவள் தெரு கோணல் என்றாலாம். அழகு உருவம் அமைப்பு. அழகு உருவம் அமைப்புக்கு ஒரு அருமையான தமிழ் சொல்லு வனிதை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கோதை, ஆடவள், காரிகை, நங்கை அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. இங்கே வண்ணம் அப்படிங்கக்கூடிய வார்த்தை வந்துட்டதுனால வனிதை அப்படிங்கிறது தான் ஒரு சரியான தமிழ் சொல்லாக இருக்குது. வனிதை அப்படின்னாலும் அழகான பெண் அப்படின்னு தான் அர்த்தம். அடுத்து பதிமூணு தெய்வீக மூலிகை மரம். வேம்பையும் வில்வத்தையும் சொல்லுவோம். இது வந்து நாம் இங்கே வில்வம் எழுதிக்கிறோம். அடுத்து பதினாலு பவனி. பவனி அப்படின்னா உலா. உறுதியான, எளிதல்ல அப்படின்னா என்னதுங்க? கடினம், கடினம். அடுத்து ஐந்து உப்புமா கிண்டுவது இதில். எதில் உப்புமா கிண்டுவோம்? கீழிருந்து மேல் ரவை. பாவை பதுமை. ஏழு பாவை பதுமை.
பாவை பதுமைனா பெண்ணை தான் சொல்கிறோம். அதுக்கு வந்து பொருள் இந்த இடத்துல வந்து பொம்மை. சும்மா மெல்லும் வாய்க்கு அவல் கிடைத்தார் போல அப்படிம்பாங்க. ஒன்பது அவல், சும்மால் கிடைத்த வாய்க்கு அவல் கிடைத்தார் போல அப்படின்னு சொல்லுவாங்க. ஒன்பது டைரக்டர் நகைச்சுவை குணச்சித்திர நடிகர் மணிவண்ணன். மணிவண்ணன் தான் வந்து டைரக்டர் நகைச்சுவை நடிகர். அமைதிப்படை படத்தை எடுத்ததில் ரொம்ப பிரபலமானவர் மணிவண்ணன். வாங்குபவருக்கும் விற்பவருக்கும் இடையே இருப்பவர் செய்வது தரகு. தரகர்னு சொல்லுவோம், அவங்க செய்கிறது தரகு. முறம் வேறு பெயர். சுலவு, சுலகுன்னு சொல்கிறாங்க. இந்த இடத்துல வந்து ஊ இங்கே உழவு வந்துட்டதுனால சுலகு அப்படிங்கிறது தான் ஒரு சரியான சொல்லாக நாம் இந்த இடத்துல போட்டிருக்கோம். இதில் ஏதேனும் மாற்று இருந்ததுனாவோ வேறு ஏதாவது சொல்லலாம் அப்படின்னாவோ கமெண்ட்ஸில் பண்ணுங்கள். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you so much.